Hello viewers, welcome to Uma Cooks and Tips. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மூணே மூணு பொருளை வச்சு நம்ம வீட்லேயே வந்து சாக்கோ லாவா கேக் எப்படி செய்கிறதுன்றது தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நிச்சயமாக நீங்கள் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். இதை நம்ம பிஸ்கெட்டில் தாங்க செய்ய போகிறோம். இதுக்கு 3 ஹாப்பி ஹாப்பி பிஸ்கெட் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு 25 பிஸ்கெட் போல் வரும். இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இது ரொம்ப ஈஸியாகவே கிரைண்ட் ஆகும், அதனால் நான் உடச்சி போடலை. இதை நீங்கள் எந்த பிஸ்கெட்டில் வேணாலும் செய்யலாங்க. ஓரியோ பிஸ்கெட்டில் செய்யலாம், மேரி பிஸ்கெட், மில்க் பிக்கிஸ்ன்னு எதில் வேணாலும் செய்யலாம். இந்த பிஸ்கெட்டில் தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. இதை நம்ம நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பவுடராக அரைச்சிட்டேன். இப்போ இது கூடவே நம்ம அரை கப்பு போல் பால் சேர்த்துக்கணும். பாலோட அளவு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்போ இதில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் போல் பால் எடுத்து வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக க்ரீமியாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் தான் கேக் வந்து நல்லா வரும். ரொம்ப தின்னாயிட்டாலோ இல்லை இதை விட ரொம்ப திக்காயிட்டாலோ கேக் வந்து கரெக்டான பக்குவத்தில் வராது. இப்போ இதில் ஹாஃப் டீஸ்பூன் போல் பேக்கிங் பவுடர் சேர்த்துட்டு எடுத்து வச்சிருந்த பாலையும் சேர்த்துக்கலாம். பேக்கிங் பவுடர் வந்து ஆப்ஷனல் தாங்க. இதை சேர்த்தா வந்து கேக் நல்லா சாஃப்டாக வரும், அவ்வளவுதான். இப்போ இதையும் நம்ம அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் சேர்க்கறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வந்து எண்ணெய் வந்து தடவிக்கோங்க. அப்போ தான் வந்து கேக் ஒட்டாமல் வரும். நீங்கள் எண்ணெய் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா இதில் வந்து கொஞ்சமாக மைதா கூட இந்த பாத்திரத்தில் நம்ம வந்து லேசாக தூவி விட்டுக்கலாம். இப்போ வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிறதையும் இதில் சேர்த்துடலாம். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. இது அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ இன்னும் இதில் ஒரே ஒரு பொருள் தான் நம்ம சேர்க்கணும். கடைசியாக மூணாவது முக்கியமான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாக்லேட். நான் வந்து டெய்ரி மில்க் வந்து சேர்க்குறேன். நீங்கள் டார்க் சாக்லேட் கூட சேர்க்கலாம். ரெண்டுமே ரெண்டு விதமான டேஸ்ட்டில் ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். இதில் ஒரு 6 பீஸ் போல் சேர்த்துக்கிறேன். நான் வந்து சில்க் வந்து சேர்க்கறதுனால ஒரு 6 பீஸ் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கரெக்டாக வந்து சென்டரில் வச்சுருக்கேன். சாக்லேட்டை ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து டைரெக்டாக வைக்காமல் ரூம் டெம்பரேச்சரில் வச்சுட்டு உள்ளே வச்சிங்கன்னா குக் பண்ணும்போது சாக்லேட் வந்து நல்லா மெல்ட் ஆகும். நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேருந்து டைரெக்டாக எடுத்து வச்சிங்கன்னா சாக்லேட் வந்து உள்ளே டைட்டாக மெல்ட் ஆகாமல் அப்படியே இருக்கும். இந்த மாதிரி கடாயை வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடியே நான் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுட்டேன். நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட வேக வச்சுக்கலாம். ஒரு ஸ்டாண்ட் வச்சு அது மேலே ஒரு பிளேட் வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த பாத்திரத்தை வச்சிடலாம். இப்போ இதை க்ளோஸ் பண்ணி 1/4 மணி நேரத்துலேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஹோல்ஸ் இருந்தால் அதை வந்து க்ளோஸ் பண்ணிவிடுங்க. சப்போஸ் நீங்கள் வந்து தண்ணியில் வந்து இதை வேக வைக்கிறதா இருந்தால் இதை நீங்கள் க்ளோஸ் பண்ண தேவையில்லை. உள்ளே வந்து ஃபுல்லாக கேக் வந்து தண்ணி விட்டா மாதிரி ஆகிடும். இப்போ சரியாக ஒரு 20 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணலாம். லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம இதை ஒரு டூத் பிக் வச்சு செக் பண்ணிக்கலாம்.
பாருங்க, கொஞ்சம் கூட ஒட்டல, நல்லா க்ளீனாக வந்திருக்கு. இது நல்லா ஆறின பிறகு நம்ம இந்த பாத்திரத்துலேருந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு ஓரங்களில் இதை மாதிரி பண்ணி விட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து நம்மளுக்கு அந்த பாத்திரத்துலேருந்து வந்துடும். நல்லா சூப்பரான சாக்கோ லாவா கேக் எவ்வளவு ஈஸியாக வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ இதை ஒரு பிளேட் வச்சு நம்ம திருப்பி எடுத்துக்கலாம். இப்போ இது மாதிரி மேலே வந்து லேசாக தட்டினீங்கன்னா ஈஸியாக வந்துடும். பாருங்க, கொஞ்சம் கூட வெடிப்பு விடாமல் நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்து ரெடியாகி வந்திருக்கு. உள்ளே வந்து சாக்லேட் வந்து நல்லா மெல்ட் ஆகிருக்கும். இப்போ நம்ம இதை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட சாக்லேட் சிரப் இருந்ததுன்னா நீங்கள் வந்து மேலே அப்ளை பண்ணிக்கிட்டா பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இது ஆப்ஷனல் தாங்க, இருந்தால் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதை கட் பண்ணி பார்த்துடலாம். நல்லா சாஃப்டாக இருக்குது, உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் நல்லாவே வந்து ப்ரெஸ் ஆகுது பாருங்க. இப்போ நம்ம இதில் டார்க் சாக்லேட் சேர்த்தோம்னா இன்னும் நல்லாவே மெல்ட் ஆகி வெளியில் வரும். டெய்ரி மில்கில் வந்து பால் சேர்த்துருக்கறனால அந்த அளவுக்கு மெல்ட் ஆகி வெளியில் வராது. இப்போ பாருங்க, உள்ள வந்து நல்ல சாக்லேட் மெல்ட் ஆயிருக்கு. நல்லா சூப்பர் சாஃப்டாக இருக்கு. பார்க்கும்போதே ரொம்ப நல்லா இருக்கு. அதே போலவே டேஸ்ட்டும் ரொம்ப பிரமாதமாக இருக்கு. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.